ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ASTRO LIFE TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பிப்ரவரி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த பிப்ரவரி மாதம் எந்த ராசிக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல விலைகளை வினைகளை செய்ய இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா மேச ராசி. இந்த மேச ராசி அன்பர்கள் பொதுவாகவே எப்போவுமே ஒரு துடிப்புடனும் புது வேகத்துடனும் எந்த ஒரு செயலுமே ஒரு நேர்மையோடும் செய்யக்கூடியவர்கள். தன்னை நம்பி வந்தவங்கள அடைக்கலமாக காப்பாற்றக்கூடியவங்க, சொல்ல சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா அந்த மேசராசி அன்பர்கள் தான். எதையுமே யோசிக்காமல் செய்ய செஞ்சுருவாங்க. ஆனால் அதில் வந்து கண்டிப்பாக ஒரு அர்த்தம் இருக்கும். அதே போல் செய்கிற விஷயத்தில் நேர்மையும் நியாயத்தையும் எதிர்பார்ப்பாங்க. எந்த ஒரு செயலையுமே வீரத்தோடு செஞ்சு முடிப்பாங்க. வீரதீர செயல்கள் செய்து அதிகமாக பற்று கொண்டவங்க இந்த மேசராசி அன்பர்கள். இதில் பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூணு நட்சத்திரம் இருக்குது. இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுமே ஒவ்வொரு தனி சிறப்பு பண்புகள் இருக்குது. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம் நட்சத்திர பலன்களை, சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த நம்ம மாத பலன்களை பிப்ரவரி மாத பலன் பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாத பலன்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் பாவகம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்றார். ப்ளஸ் உங்களுடைய களத்திரக்காரன் சொல்லக்கூடிய ஏழாம் அதிபதியான சுக்கிரன் கூட சேர்றார். அப்போ இந்த மாத தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணவன் மனைவியில் இருந்த அந்த பிரச்சனைகள் தீரும், சரிங்களா? கணவன் மனைவியுடைய சண்டை சச்சரவாக இருக்குது, ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனையாக இருக்குது, குடும்பத்தில் வந்து எனி டைம் வீட்டுக்கு போனால் நாய்க்கடி பேய்க்கடியாக தான் இருக்குது, வெளில போனால் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மேசராசி யாராக இருந்தாலும் சரி, இனிமேல் குடும்பத்தில் அந்த பிரச்சனைகள், குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவியுடைய அந்யோன்யம் இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிகமாக அனுபவிக்கும் கிடைக்கும். ஏன்னா நம்ம ஒரு மாத பலன்கள் சொல்கிறது, இந்த மாதத்தில் என்ன நடக்கும், எந்த கிரகம் ஆதிக்கம் செலுத்துது, உங்கள் ராசிநாதனோட எந்த கிரகம் ஆதிக்கம் செலுத்துதோ அதனுடைய பய பலன் தான் நடக்கும். அப்போ இந்த மாத தொடக்கத்தில் உங்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனை தீரும், கணவன் மனைவி இருந்த பிரச்சனை தீரும், தொழில் முறையில் இருந்த ஏற்ற இறக்கங்கள்லாம் மாறி உங்களுக்கு ஏற்றம் தரும் சூழ்நிலை கொடுக்கும். அதாவது பணம் காசு கையில் வந்து என்ன பண்ணும், சேமிப்பாக மாறும். தொழில் மூலமாக கண்டிப்பாக ஒரு பணம் காசு உங்களுக்கு வந்து சேமிப்பாக மாறும். திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. அதே போல் மனைவி வழி மூலமாக உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும் இந்த மாதம், சரிங்களா? மனைவினால உங்களுக்கு என்ன ஆதாயம் கிடைக்காது. மனைவி மூலமாக, அதாவது ஒரு மனைவி பேரில் சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கிறதோ, இல்லை மனைவியுடைய பேரில் ஏதாவது வந்து நீங்கள் முதலீடு பண்ணுறதோ, இல்லை மனைவி வழி உறவுகள் க மூல மூலமாக உங்களுக்கு உதவி கிடைக்கிறதோ, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மனைவி மூலமாக, பெண்கள் மூலமாக கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. அதே போல் உங்களுக்கு பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் புதனும் இருக்காங்க. அப்போ தொழில் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உங்களுக்கு தந்தை மூலமாக உதவி கிடைக்கும், தந்தை வழி உறவுகள் மூலமாக உதவி கிடைக்கும், தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே போல் தந்தைக்கு மகனுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இந்த மாதத்தில் கொஞ்சம் உங்களுக்கு என்ன விட்டு கொடுத்து போவீங்க, அனுசரணையாக போவீங்க. அதே போல் கோயிலில் சிறப்பு வழிபாடு பண்ணுவீங்க, அன்னதானம் செய் செய்வீங்க. கோயில் வழிபாடு உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு செய்யக்கூடிய சூழ்நிலை உருவா உருவாக்கி கொடுக்கும்.
அதே போல் பதினொன்றில் சனி பகவான் இருக்கிறார். அப்போ உங்களுக்கு இந்த தொழில் இருந்து வந்து அதை எப்போ அந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆனாரோ அதுலேருந்தே உங்களுக்கு தொழிலில் இருந்த அந்த முடக்கங்கள்லாம் தீர்ந்துருக்கும். சரிங்களா? அப்போ தொழில்காரன் வந்து உங்களுக்கு பதினொன்று லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் இருந்து வந்த முடக்கத்தை கண்டிப்பாக அது வந்து சரி பண்ணி கொடுத்துருவார். அதனால் இப்போ அந்த சனி பகவான் பதினொன்று இருக்கனால உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கோச்சார் ரீதியாக இந்த ம பிப்ரவரி மாதம் ஒரு நான்கு ஐந்து நாள் கழிச்சு உங்களுக்கு ராசிநாதனும் என்ன பண்ணுறாரு, பத்துக்கு போகிறார். அப்போ புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு இப்போ இருக்கும். ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமா, ஒரு இல்லை பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு. ஏன்னா ராகு உங்களுக்கு புதன் சாரம் பெற்றிருக்கிறார். அப்போ இப்போ புதன் சாரத்தில் இருக்கும்போது பன்னெண்டில் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்களை இந்த மாதம் கொடுக்கும். அது கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்க. அதுபோல் லாபத்தை கொடுக்கும். அதே போல் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் செல்லக்கூடிய விரும்பிய மேசராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு கிளிக் ஆயிருங்க. அதே போல் டைவர்ஸ் வாங்கலாமான்னு இருக்கேன், கடன் மணி பிரச்சனை ஆகி பிரிஞ்சிருப்பீங்க, அவர் டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருப்பார், நீங்கள் பண்ணாமல் இருப்பீங்க, கொடுத்துருவோமா வேண்டாமா, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைனா நிறையா ஜாதகம் நான் பார்க்குறேன். நிறையா பேர் இந்த இந்த மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த கணவன் மனைவி பிரச்சனை, டைவர்ஸ் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா வந்து நமக்கு சொல்கிறீங்க. அதனால் இந்த கிரக நிலை இப்போ பார்த்தீங்கன்னா மேசராசி அன்பர்களுக்கு அந்த ஒன்று சேரக்கூடிய பாக்கியம் கொடுக்கும். கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, விட்டு கொடுத்து டைவர்ஸ் வேண்டாம், நம்ம சேர்ந்து வாழ்வோம்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையை இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தரும். கண்டிப்பாக அது நடக்கும். ஏன்னா இந்த இந்த மாதம் உங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து பிரச்சனை தரக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்தக்கூடிய மாதமாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு, குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு நிகழ் சுப நிகழ்ச்சியோ ஏதோ நடக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அதே போல் திருமண வயதில் உள்ளக்கூடிய மேசராசி அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு திருமண பாக்கியம் உண்டு. கண்டிப்பாக திருமண பாக்கியம் உண்டு. காதல் கைகூடி வரும். யாராக இருந்தாலும் மேசராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, காதலை பிரிவினை ஆயிடுச்சு, காதல் வந்து ஒன் லவ் பண்ணிருக்கு, சக்ஸஸ் ஆகாமா, இந்த மாதிரி யாராவது மேசராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த மாதம் அவங்க காதல்லாம் வந்து கிளிக் ஆயிரும். சரிங்களா? காதல் வந்து உங்களுக்கு காதல் திருமணத்தில் முடியக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இந்த மாதம் உண்டு. அதே போல் உங்களுக்கு காம எண்ணங்கள் அதிகமாகக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமையும். சரிங்களா? ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் இணைவு மன்மத யோகம்னு சொல்லுவோம். அதனால செவ்வாய் சுக்கிரன் இணைவு இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அதீத காம எண்ணங்கள் தோன்றும். சரிங்களா? அதே போல் இந்த மேசராசி என்பவர்களுக்கு இடம் சம்பந்தப்பட்ட ஒரு பாக்கியமும் கண்டிப்பாக தேடி வருங்க. ஏதோ ஒரு ஃப்ளாட் வாங்குவீங்க, அப்படி இல்லைன்னா இடத்தை வீட்டுக்காக ஒரு இடம் வாங்கி போடுவீங்க. அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு வகையில் ஒரு பத்திரப்பதிவு கண்டிப்பாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உண்டு. ஏன்னா ராசிநாதனே பாக்கியஸ்தானத்துக்கு போகிறார். அப்போ இவ்வளவு நாளாக அந்த போன மாதம் வரைக்கும் இருந்து வந்த எட்டில் இருக்கும்பொழுது உங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள், அதே போல் அடிக்கடி பயணம் பண்ணியிருந்தீங்கன்னா போன மாதம்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன ஆக்சிடென்ட் இந்த மாதிரி விழுந்து காயம்படுறது, அட்லீஸ்ட் லைட்டாக அந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கும். இப்போ அந்த மாதிரி உள்ளவங்க யாராவது இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு வந்து சரியாயிரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதே போல் இந்த மாதத்தில் ஒரு பிப்ரவரி மாதத்தில் பத்து பத்து தேதிக்கு மேலே உடலில் வந்து உஷ்ணத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சரிங்களா? உடலை எப்போ குளிச்சா வச்சுக்கோங்க. ஏன்னா செவ்வாய் சூரியன் சேர்க்கை ஏற்படும் போது கண்டிப்பாக உடல் உஷ்ணமாகும். அந்த உஷ்ணம் தணிக்கக்கூடிய வேலையை பார்த்துக்கோங்க. அடிக்கடி நீராடுங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. அதனால் அப்படி பண்ணினா உடல் உபாதை எதுவும் ஏற்படாது. வேறு ஒன்றும் உங்களுக்கு நெகட்டிவாக எதுவும் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் வந்து பிப்ரவரி மாதம் கிடையாது. உடல் சூட்டை மட்டும் குறைச்சிக்கோங்க. ஏன்னா செவ்வாய் சூரியன் சேர்க்கை வந்து பத்து நாளுக்கு அப்புறம் ஏற்படுது. அப்படி இருக்கும்போது உடம்பு கடுமையாக ஹீட்டு, அம்மை நோய், இந்த மாதிரி வாய் உடல் வயிறு வயிறில் வேக்காலம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடும். அதனால உடம்பு குளிர்ச்சியாக வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பாதிப்பு வராது. அதே போல் அரசாங்க அரசு ஈடுபாடு, அரசாங்க ஈடுபாட்டில் உள்ளவங்களுக்கு பதவி உயர்வு. ஏன்னா செவ்வாய் சூரியன் சேர்க்கை வருது உங்களுக்கு பத்து நாளுக்கு அப்புறம். கண்டிப்பாக அரசு வேலை பார்க்குறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட், அல்ல ப்ரைவேட் வேலை பார்க்குறேன் சார், அது மாதிரி ஒரு சூப்பர்வைசராக இருக்கேன், மேனேஜராக போகலாமா, அந்த மாதிரி எதிர்பார்க்க யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக பதவி உயர்வு கிடைக்கும். அதே போல் இன்க்ரிமெண்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் சேர்க்கை இருக்குது உங்களுக்கு. கண்டிப்பாக பணம் காசு விஷயத்தில் உங்களுக்கு லாபம் தரக்கூடிய மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமையும். அரசு சார்ந்த அரசு வேலை சார்ந்து ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த பத்து தேதிக்கு அப்புறம், பிப்ரவரி பத்து தேதிக்கு அப்புறம் எக்ஸாம் வந்தால் எழுதுங்க, கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும். யூனிஃபார்ம் போட்ட வேலை, அரசு சார்ந்த வேலை. ஏன்னா செவ்வாய் சூரியன் சேர்க்கை கண்டிப்பாக ராஜ கிரகங்கள் ரெண்டுமே ராஜ கிரகங்கள், அது உங்களுக்கு பத்தில் வரும் வரும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த யோகத்தை பெற்று தரும். அதனால் ட்ரை பண்ணுங்கள், முழு மூச்சாக செயல்படுங்க. ஏன்னா மேசராசி என்பவர்களுக்கு எல்லா கிரகமும் வந்து சாதகமாக இருக்குது. ஏன்னா பதினொன்றில் சனி இருக்கிறார், ராசிலே உங்களுக்கு குரு இருக்கிறார். அதே போல் பத்தில் சூரியன் ப்ளஸ் செவ்வாய் அந்த பிப்ரவரியில் பத்துக்கு மேலே வர்றார். அப்போ கண்டிப்பாக குரு இருக்க வரைக்கும் என்ன பண்ணணும், இருந்த இடத்த தான் பால் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது, குருவாகவே மாறிடுவீங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதான் பால் பண்ணணும்னா என்னென்னா ஏன் விட்டு கொடுப்பீங்கன்னு அப்படின்னு அர்த்தம். அதை தான் சொல்லுவாங்க, இருந்த இடத்த பால் பண்ணணும் குருன்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு பார்வை இருக்குது. குரு பார்வையும் உங்களுக்கு ஏழாம் பார்வையாக உங்களுடைய கடத்திர ஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக உங்கள் பாக்கியஸ்தானத்தையும் குரு பார்க்குறார். அப்போ கண்டிப்பாக பணம் காசு விஷயத்துலையும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு கைக்கூடி வர ஒரு கைக்கூடி வரும் இந்த மாதம். ஏன்னா உங்களுக்கு இன்னும் குரு பயிற்சி இந்த காலங்கள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக குருவே இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஆலோசனைகள் வழங்குவதற்கும் உங்களுக்கு உதவி செய்வதற்கும் முன்பின் தெரியாதவங்க, ஊரில் மதிப்புமிக்க பெரியவர்கள், இந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஹெல்ப்புக்கு அதிகம் வருவாங்க. அதனால் அதை பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? அதனால் இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வந்து பிப்ரவரி மாதம் அருமையான ஒரு மாதமாக கண்டிப்பாக அமையும்.